குடியரசு துணைத் தலைவர் ராஜினாமா செய்கிறார் என்றால் அதற்கு அரசியல் காரணமா மருத்துவ காரணமா என்று பிரதமர் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தான் தெரியும் என திருச்சி விமான நிலையத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். திருச்சி விமான நிலையத்தில் திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ சென்னை செல்வதற்காக திருச்சி விமான நிலையத்திற்கு வந்தபோது செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் குடியரசு துணைத் தலைவர் ராஜினாமா குறித்த கேள்விக்கு மருத்துவ ரீதியான காரணங்கள் மட்டுமில்லை, அரசியல் ரீதியான காரணங்களும் இருக்கலாம் என கூறுகிறார்கள். ஆனால் திடீரென அறிவிப்பு வந்துள்ளது. அரசியல் காரணமா மருத்துவ காரணமா என பிரதமர் மோடி, அமித்ஷா ஆகியோருக்கு உண்மை தெரியும். பாஜக முஸ்லிம் தலைவர்களுக்கே அவரது ராஜினாமா தெரியவில்லை. அது அதிர்ச்சி அளிக்கிறது. பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை கூறுகின்றனர். கண்டிப்பாக அரசியல் காரணம் என்றுதான் சொல்கிறார்கள். தமிழக முதலமைச்சர் முழுமையாக குணமடைந்து வர வேண்டும். அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு நாள் இரண்டு நாளில் மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகிவிடுவார்.
இல்லாமல் அன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் எதுவுமே இல்லாமல் திடீர்னு வந்து அதுக்கப்புறம் ஏதோ நிகழ்வுகள் நடந்து அதனால் அவரை ராஜினாமா செஞ்சிருக்கலாம்னு சொல்லி தகவல் வருது. இது உண்மையான மருத்துவ ரீதியான காரணங்களா இல்லை அரசியல் காரணங்களா அங்கிற விடை பதில் நம்முடைய பிரதமர் மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுக்கு தான் அந்த உண்மை தெரியும்னு நான் நினைக்கிறேன். நான்
இல்லை, உங்களோட பார்வையில் அது எப்படி சார்?
இல்லை, அது என்னென்னா ஏற்கனவே அவருக்கு வந்து சில மாதங்களுக்கு முன்பு மாரடைப்பு ஏற்பட்டது, சிகிச்சை மேற்கொண்டார். அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி போன மாதம் மறுபடியும் அவருக்கு வந்து மருத்துவமனையில் அனுமதிச்சிருந்தாங்க. இருந்தாலுமே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் தான் நினச்சிட்டு இருந்தேன் நான். ஆனால் அதுக்கப்புறம் நேற்று நாடாளுமன்றத்தில் சக நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட விவாதம் பேசும்போது செய்யும்போது ஒரு என்னதான் மருத்துவ காரணம் இருந்தாலுமே அதுக்குன்னு சில புரோட்டோக்கால் இருக்குது. அவர் மேலே அரசாங்கத்திட்ட சொல்லி அரசாங்கம் அதுக்குண்டான அறிவிப்பு சொல்லி அதுதான் புரோட்டோக்கால். அது எதுவுமே இல்லாமல் திடீர்னு அவர் ஒரு துணை ஜனாதிபதி நான் ராஜினாமா செய்கிறேன்னு சொல்லும்போது இது ஒரு அதிர்ச்சி. இது அவங்களுக்கே பாஜக இருக்கிற முக்கிய தலைவர்களுக்கே தெரியல. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இது ஒரு அரசியல் காரணங்கள் தான் இருக்குன்னு நிறைய பேர் நம்புகிறாங்க. அங்கே பாஜக இருக்கிற சில அவங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களே அதான் சொல்கிறாங்க அவங்க. அப்படி இருக்கும் பொழுது அதை நான் சொல்கிறேன் இல்லையா, இது மருத்துவ ரீதியான காரணங்களா இல்லை அரசியல் காரணங்களாங்கிறது நம்முடைய பிரதமர் மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு தான் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அரசியல் காரணம் தான் சொல்கிறாங்க.
இல்லை, யஷ்வந்த் அவரோட ராஜினாமா அந்த அழுத்தம் கொடுத்தாங்க, அதனால தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி
இல்லை, அது அது எந்த அழுத்தம்ங்கிறது தெரியலங்க. நீங்கள் அந்த அழுத்தமா எந்த அழுத்தங்கிறது அதான் நம்முடைய பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் தான் தெரியும். வேறு யாருக்குன்னா பல இதில் சூட்சமங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது அதனால் வந்து இது நாடாளுமன்றத்திலே இது நிறைய நேற்று எம்பிஸ் எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் நம்ம எல்லாம் நினைக்கிறதா இது அரசியல் காரணங்கள் தான் இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. பாஜக இருக்கிற எம்பிகளே சொல்கிறாங்க.
முதல்வரை போய் பார்த்தீங்கன்னா.
இல்லை, நான் நேற்று அவருடைய உதவியாளர் திரு தினேஷ்க்கு வந்து நான் அலைபேசியில் நான் பேசியிருந்தேன். நான் முதலமைச்சருடைய உடல்நலம் கேட்டு அவர் கண்டிப்பாக முழுமையாக அதில் அவர் வந்து இதில் குணமடைஞ்சு வெளியில் வரணும்னு சொல்லி நான் சொன்னேன். நான் அவர் வந்து இன்றைக்கி யாரையும் விசிட்டர்ஸ் யாரும் பார்க்கறது இல்லை. நான் கேட்டேன், நான் இப்படி வாய்ப்பு இருக்கும்போது கண்டிப்பாக போய் முதலமைச்சரை பார்ப்பேன். இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நீ ஒரு நாள் ரெண்டு நாள் அவர் டிஸ்சார்ஜ் ஆயிடுவோன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் சிறுபான்மை மக்களை வந்து ஏமாத்துறாங்க. பாஜகவோட அதிமுக கூட்டணி வைத்தது அப்படின்னு காரணம் காட்டி சிறுபான்மை மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு.
இன்றைக்கி அவர் அதிமுக தலைவர் அண்ணன் எடப்பாடி பொறுத்த வரைக்கும், அவர் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இன்றைக்கி சில மாதங்களுக்கு முன்பு வரை அவர் வந்து நான் பாஜக கூட நான் கூட்டணி இல்லைன்னு அவர் சொல்லிட்டு இருந்தார். அப்படி சொல்லிட்டு திடீர்னு ஒரு இப்போ பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறாரு.